சின்ன வயசில் என்னோட லட்சியம் என்னன்னு யாராவது கேட்கும்போது நான் டாக்டர் ஆக போகிறேன், இன்ஜினியர் ஆக போகிறேன் ஏதாவது சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ என்னோட லட்சியம் வந்துட்டு இந்த உலகமே திரும்பி பார்க்குற மாதிரி இப்படி ஒரு கோயிலை கட்டின ராஜராஜ சோழனுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு manimandapam கட்டுறதா என்னோட வாழ்நாள் கனவே. ஏதோ பேசணுன்றதுக்காக அரமெண்டல் மாதிரி பேசாதடா, manimandapam கட்டுறதெல்லாம் அரசாங்கத்தோட வேலைன்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. பட் அவங்களுக்கு தான் டைம் இல்லைல்ல. அவங்களுக்கும் அவங்கள சார்ந்தவங்களுக்கும் கட்டிக்கிறக்கே நேரமும் பணமும் சரியா இருக்கும்போது அவங்கள நான் குத்த சொல்ல விரும்பல. தெற்கு ஆசியாவையே கட்டியாண்டு உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு கோயில் கட்டின மன்னனோட சமாதி இப்படி இருக்குன்னா அது கேவலப்பட வேண்டியது அவர் இல்லை, நம்ம தான். இப்போ சினிமாவில் நான் ஒரு பாடலாசிரியராக இருக்கேன். சினிமாவில் சம்பாரிச்சு அவன் ஹோட்டல், காரு, பங்களான்னு கட்டிட்டு இருக்கான். ஆனால் என்னோட வாழ்நாள் ஆசை ராஜராஜ சோழனுக்கு manimandapam கட்டணுன்றது மட்டும்தான். தஞ்சை பெரிய கோயிலை கட்டும்போது நிறைய தடைகள் வந்ததா உடையார் நூலில் வந்துட்டு பாலகுமாரன் அவர்கள் எழுதியிருக்காரு. ஆனால் சிவன் வந்துட்டு அவரோட காரியத்தை அவரே முன்னின்று சிறப்பாக செஞ்சு முடிச்சதா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இதையும் வந்துட்டு சிவனே முன்னின்று முடிச்சு கொடுப்பார் நான் நம்புகிறேன். பொன்னியின் செல்வர் வாழ்க.